ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு தரமான வசூல் சம்பவம் வந்து பண்ணிட்டு இருக்குது. இந்த நிலையில தற்பொழுது வெளிநாடுகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா வசூல்ல சக்கைப்படு வந்து போட்டு வருது. அதாவது வெளிநாடுகள்ல எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம விநியோகஸ்தர்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முன்னணி நடிகர்களோட படத்துக்கு டப் கொடுக்கும் அளவுக்கு டியூட் திரைப்படத்தோட வசூல் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்திருக்குது. குறிப்பாக எஸ்கே மற்றும் தனுஷோட படங்களின் வசூலை வெறும் 6 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா முறியடிச்சிருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தற்போது வரைக்கும் டியூட் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் 100 கோடிக்கு மேல கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. குறிப்பாக 4 நாள்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 80 கோடிக்கு மேல வசூல் வந்து பண்ணியிருந்தது. இந்த நிலையில வெளிநாடுகள்ல இதுவரையும் 20 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் விநியோகஸ்தர்களுக்கு வெறும் 4 நாட்கள்ல 7 கோடி வரை லாபம் கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. பிரதீப் ரங்கநாதன் இவங்களோட திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வசூல சாதனை படைத்துட்டு வருது. அதே போல தற்பொழுது டியூட் திரைப்படமும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் நல்ல ஒரு வசூல் வந்து பண்ணிட்டு வருது. அடுத்தடுத்து எவ்வளவு கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.